திரு எம் சரவணன் அவர்களின் டைரியிலிருந்து தெய்வ பிறவி படத்தினை பற்றிய சில ஞாபக துளிகள். தெய்வ பிறவி, டைரக்ஷன் கிருஷ்ணன் பஞ்சு, 13/4/1960. மாமியார் மெச்சிய மருமகள் படம் தயாரிப்பில் இருந்தபோது அதனுடனேயே தெய்வ பிறவி படத்தின் படப்பிடிப்பும் நடந்து வந்தாலும் தவிர்க்க முடியாத சில காரணங்களால் அந்த படம் சீக்கிரமாக முடியவில்லை. மாமியார் மெச்சிய மருமகள் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட 15 மாதங்கள் கழித்துதான் தெய்வ பிறவி வெளியானது. சிவாஜி, SSR, Padmini என்று பெரிய நட்சத்திரங்கள் பங்கேற்ற படம் அது. KS Gopalakrishnan கதை வசனம். இயக்குனர் ஸ்ரீதரிடம் உதவியாளராக இருந்தவர் KSG. அவர் நேரடியாக தனியாக முதன் முதல் கதை வசனம் எழுதிய படம் தெய்வ பிறவி. அவர் பாடல்களும் எழுதக்கூடியவர். சினிமா வட்டாரத்தில் குட்டை கவி என்று அவருக்கு ஒரு செல்ல பெயரும் உண்டு. தெய்வ பிறவி கதையை அவர் திரு சரவணனிடம் சொல்லி அதை எடுப்பது என்று முடிவான போது இன்னொருவர் வந்து அந்த கதை என்னுடையது என்று உரிமை கொண்டாடினார். பிரச்சனை ஏற்பட்டது. இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு ஓர் ஐடியா செய்தார்கள். KSG உரிமை கோரியவர் 2 பேரையும் வசனம் எழுதச் சொன்னார்கள். அதை படித்து பார்த்துவிட்டு இது KSG கதைதான் என்று தீர்ப்பு சொன்னார்கள். இது இயக்குனர் பஞ்சு சொல்லி திரு சரவணன் தெரிந்து கொண்ட தகவல். நடிகர் திலகத்தின் நடிப்பு மகுடத்தில் தெய்வ பிறவி ஒரு வைரமாக மின்னியதை யாரும் மறுக்க முடியாது. பராசக்தியில் சிவாஜியின் நடிப்பு உரத்த நடிப்பு என்று கொண்டால் தெய்வ பிறவியில் அவர் நடிப்பு மென்மையான நடிப்பு என்று கொள்ளலாம். படம் வெளியானதும் ரசிகர்கள் திரும்ப திரும்ப அந்த படத்தை பார்த்து ரசித்தார்கள். சிவாஜியை போலவே SSRஇன் நடிப்பையும் அவர் வசனம் பேசும் முறையையும் ரசித்தவர்களும் அந்த காலத்தில் நிறைய இருந்தார்கள். தெய்வ பிறவி மதுரையில் ஒரு தியேட்டரில் ஓடிக்கொண்டிருந்தது. அப்படத்தில் சிவாஜியும் SSRும் மோதிக்கொள்ளும் காட்சிகளின் போது ஒரு நாள் உணர்ச்சி வசப்பட்ட 2 பேரின் ரசிகர்களும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டார்கள். மோதல் முற்றிய போது கத்தியாலும் குத்தி கொண்டார்கள். இந்த சம்பவம் மதுரையில் அப்போது மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியதை திரு சரவணனால் மறக்க முடியாத சம்பவமாகும். தெய்வ பிறவி பெரும் வெற்றி படமாக அமைந்தது. அந்த வெற்றிக்கு KS கோபாலகிருஷ்ணனின் அருமையான வசனங்களும் ஒரு முக்கியமான காரணம் என்றால் மிக இல்லை. ஒரு நாள் SSR திரு சரவணனிடம் தங்க மோதிரம் ஒன்றை காட்டினார். பெரிய மோதிரம், 3 சவரன்கள் இருக்கலாம் என்று மதிப்பிட்டார் திரு சரவணன்.
கையில் எடுத்து பாருங்க என்றார். எடுத்தால் நம்பவே முடியாத அளவுக்கு காற்று மாதிரி லேசாக இருந்தது. ஆச்சரியப்பட்டு அவரிடமே அதை திருப்பி கொடுத்து விட்டார் திரு சரவணன். பின்னர் ஒரு நாள் உண்மையிலேயே வெயிட்டான ஒரு பெரிய மோதிரத்தை SSR திரு சரவணனிடம் தந்து, நான் அன்று உங்களுக்கு காட்டினேனே ஒரு பெரிய ஆனால் தக்கையான மோதிரம், அது மலபாரில் அரை பவுனில் செய்தது. இது உண்மையிலேயே 3 சவரன் மோதிரம், உங்களுக்கு என் கிஃப்ட் என்று சரவணனிடம் கொடுத்தார். சரவணன் அப்போதெல்லாம் பெரிய பெரிய மோதிரங்கள் போடுவார். நிறைய வாட்சுகளை மாற்றி மாற்றி கட்டுவார். இப்போது அந்த ஆசையெல்லாம் போய்விட்டது என்றாலும் அவர் கல்யாண மோதிரம், SSR தந்த அந்த மோதிரம் இரண்டையும் இன்றும் அவர் பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிறார். அதே தெய்வ பிறவியை பிந்தியா என்ற பெயரில் ஹிந்தியில் எடுத்து அதே வருடம் டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி வெளியிட்டார்கள். ஆனால் அது தமிழை போல வெற்றி அடையவில்லை. தெய்வ பிறவியின் வெற்றிக்கு KS கோபாலகிருஷ்ணனின் வசனமும் பங்கேற்ற கலைஞர்களின் நடிப்பும் முக்கிய காரணங்களாக அமைந்ததை யாரும் மறுக்க முடியாது. ஆனால் பிந்தியாவில் சிவாஜி, SSR, Padmini போல நடிப்பை வெளிப்படுத்த அந்த கலைஞர்களால் முடியவில்லை என்பதே உண்மை. இதை சிவாஜி திரு சரவணனிடம் முன்னதாகவே சொல்லி இருந்தார். தெய்வ பிறவியை ஹிந்தியில் எடுக்க இருப்பது பற்றி திரு சரவணன் பேச்சு வாக்கில் தெரிவித்த போது, இது வேண்டாம் சரவணன், சரியா வராது. தமிழ்ல நான் SSR puppy எல்லாம் கொடுத்த பெர்ஃபார்மன்ஸ்னாலதான் படம் நின்னுது. இந்த பெர்ஃபார்மன்ஸ் ஹிந்தியில பண்ண மாட்டாங்க, எதுக்கு வீணா ட்ரை பண்றீங்க என்றார் நடிகர் திலகம். இப்படி அவர் சொன்ன போது அருகில் இருந்த கிருஷ்ணன் பஞ்சுவுக்கு கூட கோபம் வந்தது. ஆனால் கடைசியில் சிவாஜியின் கணிப்பு 100க்கு 100 சரியாக அமைந்ததை நாங்கள் உணர்ந்தோம் என்று தெய்வ பிறவி படத்தினை பற்றி திரு சரவணன் அவர்கள் கூறியிருக்கிறார்.